என்ன இடம் உங்களுக்கு பிடிக்கும் சென்னையில் சுற்றுறதுன்னா எங்கே பிடிக்கும்?
என் மெட்ராஸே நம்மளுக்கு தானுங்க, எங்கே வேணாலும் சுற்றலாம்.
விரும்பி சாப்பிட்றது
அப்படி நான் விரும்பியெல்லாம் போய் சாப்பிட்றேன் கிடையாது.
எங்கேயாவது ஒரு இடத்துல போய் அந்த ஹோட்டலில் போனால் ஜாலியாக சார்.
எது கிடைச்சாலும் அதெல்லாம் கிடையாது, எது கிடைச்சாலும் சாப்பிடுவேன் நான். எனக்கு அப்படிலாம் எதுவுமே இதான் சாப்பிட்ணும் அப்படின்னு எண்ணெல்லாம் கிடையாது.
ஸோ அதுதான் லைஃப். ரொம்ப சிறப்பான ஒரு லைஃபாக இருந்திருக்கு. அதாவது சினிமாவில் வாழ்ந்ததில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸு, நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் அமையிறது, நிறைய ஆர்டிஸ்டோட மீட்டிங்கு, நடிக்கிறதுக்கு, டைரக்ஷனுக்கு, இது மாதிரி வந்து சூப்பரான ஒரு லைஃபாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
ஆமாம்,
அது ரொம்ப அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
எனக்கு எல்லாமே ஒரு
கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஒரு கிஃப்டாக இருக்கும்ல.
ஒரு கிஃப்டடு, ஒரு அந்தந்த ஆர்டிஸ்டோட ஒர்க் பண்ணது, அது மட்டும் இல்லாமல் ராஜா சாரோட ஒர்க் பண்ணது, ஏகப்பட்ட விஷயம் அது.
ஆமாம்,
அது இது நல்லா இருந்தது அந்த காதல் கசக்குதை சொல்கிறப்போ.
ஐயோ அது காமெடி தான். அதே மாதிரி அடுத்து இன்னொரு இதுக்கு போகிறேன், இன்னொரு அப்புறம் அப்புறம் எல்லா கம்போஸ் நான் போயிடுவேன். அவரும் திட்ட மாட்டார், தெரிஞ்சு போச்சு. கம்போஸ் பண்ணால் ஒரு பாட்டு போடுறாரு, அடி ஆத்தாடி ரெக்க ஒன்று கண்டு பறக்குது சரிதான், அந்த பாட்டு போடுறாருங்க. எனக்கு அப்படியே ஆஹா செம்ம பாட்டு மாட்டிச்சுடா நம்மக்கிட்ட. கேசட் போட்டார், எடுத்தார், எடுத்துட்டு என் கண்ணு முன்னாடி போகுது கேசட். இப்படி நான் கீழே உட்காந்துக்கிறேன், பாரதி கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ஐயோ இப்படி போதடா பாட்டு. அந்த மாதிரி அனுபவம்லாம் இருந்துச்சு நமக்கு.
ஆனால் அவர் சொல்லுவாங்க, அவர் வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் டியூன் போட்டப்போ ஏதோ I think case பிரகாசம்னு நினைக்கிறேன், S S Prakasam A S Prakasam வந்து கார்த்திக் வச்சு ஒரு படம் பண்ணுறாரு, டபுள் ஆக்ஷனு.
A S Prakasam
அதில் வந்து இந்த ஒரு க ஒரு ஒருத்தன் வந்து பணக்காரன், ஒருத்தன் வந்து வேலைக்காரன் அவனுக்கே வரான். ரெண்டு பேரும் டபுள் ஆக்ட். அதில் டபுள் ஆக்டு அந்தரங்கம் யாவுமே சொல்வதென்றால் பாவமே அப்படின்னா அவன் வந்து அவனுக்கு ஒரு மேனரிசம் இருக்குது. அவன் எப்போ பாரு இது எப்படி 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 எப்படின்னு கேட்பான் அப்படின்னோடனே இவர் வந்து பாட்டு வந்து தந்தனானா தானனா எப்படி எப்படி தானனானா தானனா எப்படி எப்படி அப்படின்னு பாட்டு போட்டார்.
பாப்பா
போட்டதுக்கப்புறம் அவர் வந்து வழக்கம் போல் என்ன பண்ணார்னா, இது வந்து சமீபத்தில் ஒரு ஆடியோவில் கேட்டேன், ஒரிஜினலாக அங்கே நடந்த கம்போசிங் ஆடியோ. இவர் வந்து ஆல்டர்னேட்டிவ் டியூனு ஒன்று வேணும் அப்படின்னு இன்னொரு இன்னொரு டியூன் ஒன்று ஆல்டர்னேட்டிவ் போடலான்னா தாரேரா தராரேரா அப்படின்னாரா.
அப்பா
அவரு முதல் போட்ட டியூன் நல்லா இருக்கு, ஆனால் ரெண்டாவது போட்ட டியூன் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் என்னோட இன்னொரு படத்துக்கு வச்சுக்கிறேன் அப்படின்ட்டாரு. கடைசியில் அது எங்கே வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னா, அந்த டியூன் வந்து ஆர் சுந்தரராஜ் சார் டைரக்ட் பண்ணும்போது வந்திருக்கு, பாடவா உன் பாடலைக்கு வந்திருக்கு.
அப்பா அப்பா எங்கே வந்துருப்பாரு.
ஆமாம், அது ரொம்ப நாள் கழிச்சு. அப்போ என்னன்னா ஒரு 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 போடுறதெல்லாமே டியூன் தான், அது எல்லாத்தையும் வந்து ஆல்டர்னேட்டிவாக வச்சுக்கிறார். இதெல்லாம் இந்த இங்கே கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
ஐயோ அவருக்கு இருக்கிற கிஃப்ட் யாருக்குமே கிடையாதுங்க. அப்படி ஒரு பத்து டியூன் போடுவாருங்க. பத்து டியூன் போயிட்டு போயிட்டு நம்ம போயிட்டு சொல்ல சார் அந்த நாலா அந்த நாலா நாலா டியூன் ஒன்றா பாடிடுவாருங்க. ஞாபகம் வச்சுருப்பார் நாலா டியூன் எதுன்னு. நமக்கு போட்டு நாலா டியூன் அவரும் ஞாபகம் வச்சுருப்பார்.
அதுவும் சொன்னாங்க. அதாவது என்னன்னா, அடுத்த நாள் வந்துட்டு சார் அந்த அஞ்சாவது டியூன் இல்லையே, நேற்று நீங்கள் ஆறாவது டியூன் தானே ஓகே பண்ணீங்க.
ஆ அது சொல்லுவார் கரெக்டாக. அதெல்லாம் பெரிய கிஃப்டடா, கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு தான் அவருக்கு.
இப்போ அது அவரோட ஒர்க் பண்ணது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் இதெல்லாம் பண்ணும்போது ஆதவன் இந்த மாதிரி படம்லாம் பண்ணும்போதோ படையப்பா பண்ணும்போது ரகுமான் சாரோட ஒர்க் பண்ணது.
ஆ பின்ன ரகுமான் பெரிய ஆளுங்க அந்த ஆள், உனக்கு தெரியாது. நைட்டு தான் அவருக்கு, நைட்டு குருவி அது, நைட்டு தான் பார்த்தா.
நைட்டு குருவி.
ஆமாம், நைட்டு போனால் அங்கே யார் தெரியுமா? சுபாஷ் கை, பெரிய பெரிய டேரக்டர்லாம் கீழே படுத்திருப்பாங்க. சோஃபாவில் ஒருத்தர், சேரில் ஒருத்தர் படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க அவருக்காக. எனக்கு ஷாக்காக இருக்கும், என்னடா இவ்வளோ பெரிய ஆளாக படுத்தா உட்காந்துருக்காங்க. ஏன்னா அவ்வளோ வாண்டட் அவர். அதே மாதிரி ஷூ முத்து சாங் ரெக்கார்ட் பண்ணியாச்சு.
முத்து தான் ஃபஸ்ட்டு இல்லை ரவிக்குமார் சாரும்
ரகுமானும் ஒருவன் ஒருவன் முதலாளி சாங் ரெக்கார்ட் பண்ணியாச்சு. ரெக்கார்ட் பண்ணிட்டு அந்த ரெக்கார்டிங்கில் நிறைய மிக்ஸ் பண்ணணும்னு சொன்னோடனே டேரக்டர் சொன்னேன், டேய் நீ வாங்கின்னு சாங்கை வாங்கி நீ காலைல ஃப்ளைட்டில் வந்துரு அப்படின்ட்டார். சரி நான் ஸ்டூடியோ போயிட்டேன், ரகுமான் ஸ்டூடியோ போயிட்டேன். போனால் ஷூட் அவர் பண்ணினே இருக்கிறாரு திருப்பி திருப்பி. எனக்கா தூக்கம் வந்துனே இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு சோஃபா இருக்குங்க ரெக்கார்டிங் தியேட்டருக்குள்ளேயே, அங்கே தான் ரெக்கார்டிங் மிக்சர் இருக்குன்னா அவர் அங்கே பண்ணுகிறார். நான் அப்படியே அப்படியே தூங்கிட்டேன் படுத்ததில். நல்லா தூங்கிட்டாங்க. திடீர்னு எழுந்து பார்க்குற விடிஞ்சு போச்சு. அஞ்சரை மணி ஆறு மணி ஆயிடுச்சு, வெளிச்சம் வந்துடுச்சு. ஐயோ என்னடா நம்ம சாங் வாங்கல தூங்கிட்டேன் வேறு. இப்போ டேரக்டர் போனால் உதைப்பாரு, என்ன பண்ண எழுந்து பார்த்தா கீழே படுத்துருக்காரு ரகுமான், தரையில் படுத்துக்கிறார்.
ரகுமான் சார் கிட்ட கொடுத்துருக்காரு.
அப்படியே மெதுவாக அப்படி ஜம்ப் பண்ணி அவரை டிஸ்டர்ப் பண்ணால் வெளியே போய் சிவகுமார் தான் அப்போ கூட வந்திருப்பார் அவருக்கு அசிஸ்டன்ட் பாய். எப்பா அந்த கேசட்டை கொடுப்பா நான் போயிடுறேன், அவர் வேறு படுத்துக்கிறார், அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டார் என்னங்க சொல்லி அப்படி கேசட் வாங்கிட்டு போனேன். இப்படிலாம் பார்த்துங்களா நீங்கள் ரகுமான்
எனக்கு ஒரு டவுட்டு சார், சும்மா இது ஏன்னா நீங்கள் நான் ரொம்ப நாளாக அந்த டவுட், நிறைய பேர் இதை சொல்லுவாங்க, இந்த பாட்டு வந்து எனக்கு இப்போ தான் கொடுத்தாங்க, கொடுத்தோன்னே உடனே போய் நாங்கள் அடுத்த நாள் ஷூட்டிங் எடுத்து போனோம். இப்போ அப்போல்லாம் அந்த நாகரால பாட்டு அப்போ தான் போட்டு இது பண்ணுவாங்க, ஷூட் பண்ணுவாங்க இல்லையா?
போடுவோம். ஆமாம்,
முழு சாங்னா இப்போ நாங்கள் ஃபைனலாக கேட்குறோமே அந்த சாங்கா இல்லை ரஃபாக ஒரு ட்ராக் ரெடி பண்ணி இது இந்த பிஜிஎம் இது வரும், இந்த மாதிரி வந்து சிங்கர் இது இது வரும்னு ட்ராக் ரெக்கார்ட் பண்ணி கொடுப்பாங்க.
இல்லை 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 ஃபுல் சாங் ரெக்கார்ட் பண்ணணும். ஃபுல் சாங் பண்ணால் எங்களால் பண்ண முடியும் ஷூட்டிங், இல்லை ஷூட்டிங் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அவங்க உள்ளுக்குள்ளே டெவலப் பண்ணுவாங்க, அது வேறு விஷயம். ஆனால் ஃபுல் சாங் ரெக்கார்ட் பண்ண ஃபைனல் மிக்ஸு எப்போது கொஞ்சம் தான் வித்தியாசப்படும்.
ஃபைனல் மிக்ஸ் இல்லை.
இளையராஜாக்கெல்லாம் ஃபைனல் மிக்ஸ் ஒரே மிக்ஸ் தான் வருதெல்லாம் வச்சாருன்னா கை அதான், அதுக்கப்புறம் அது ஒன்றுமே வைக்க மாட்டார், ஃபுல்லாக வந்துடும், அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி தான் ரகுமான் சார் கூட. ரகுமான் என்னென்னா கொஞ்சம் லேட்டாகும் அந்த சாங் வெளியே வர்றதுக்கு, அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் சாங் கிடைக்கும். ஆனால் ஃபுல் சாங் பண்ணி தான் கொடுப்பார்.
இந்த முத்துக்கெல்லாம் எவ்வளோ நாள் ஆச்சு சாங் வர்றதுக்கு?
அது அது ரொம்ப நாள் ஆறு சாங் அது போனால் அப்பாட்டுக்கு நாங்கள் கொச்சின்லாம் போயிடுவோம். நான் ரகுமான், ரஜினி சார், ரவிக்குமார் எல்லாம் போயிடுவோம். போய் நானும் ரவிக்குமார் சார் ரூம் போட்டிருப்போம், பக்கத்தில் ரஜினி சார், பக்கத்தில் ரகுமான் சார். அப்படி படுத்து தூங்கி நிற்போம். நான் நைட்டில் இருந்து அப்படியே பார்ப்போம் காது வச்சு என்ன நடக்குது. அவன் கத்தின்னு இருப்பான் ரகுமான், ரே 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 ரேன்னு சவுண்டு கொடுத்துருப்பான். நைட்டு பூரா நைட்டு பூரா முடிச்சிருப்பான்.
நீங்கள் அந்த ராஜா சாரையும் ரகுமானையும் கம்பைன் பண்ணி தான் ஆதவனில் இளையமான் அப்படின்னு பேரு இல்லை, இளையமான்.
இளையமான்னு வச்சேன் நான். ஆமாம் ஆமாம். அப்போ டேரக்டர் சொல்லு சார், ரகுமான் கத்தி அப்படி தானே கத்தி நிற்பான், காலைல பாரு அருமையான டியூன் தருவான் படுறா அப்படின்ட்டு சரி போய் படுத்து காலைல பார்த்தா அருமையான டியூன் கொடுத்துருவார்.
பட் அதில் எனக்கு ஒரு டவுட் என்ன, ரஜினி சாருக்கு எப்பவுமே வந்து S P B sir voice, Mano sir வாய்ஸ்லாம் நல்லாயிருக்கும். திடீர்னு வந்து அந்த குழுவாளிலே பாட்டு இருக்குல்ல, சரி நாங்கள் வந்து ரஜினி சார் ஃபேனு, நாங்கள் அப்போல்லாம் அந்த ஆடியோ கேஸ்ட் வரும்போது வெயிட் பண்ணுவோம். ஸோ முத்து வந்து ஆடியோ கேஸ்ட் வந்தோன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னா அந்த பாட்டு ஒரு நூறு முரளி கட்டம் ஓகே. அதுக்கப்புறம் வந்து இந்த குழுவாளிலே அப்படின்னா அதில் வந்து கச்சையெல்லாம் இப்போ நமக்கு அதுக்குன்னா இந்த பாட்டு யாருக்கா இருக்கும்? ஒருவேளை சரத்பாபுக்கா இருக்கும். எங்களுக்கு ஒரு தாட் இருந்தது. உங்களுக்கு எடுக்கும் போது எப்படி இருந்தது? எப்படி இந்த வாய்ஸ் அது அந்த அதுனா எப்படி கன்வின்ஸ் ஆனது? ரஜினி சார் எப்படி கன்வின்ஸ் ஆனாரு?
அவர் அதெல்லாம் அவனுக்கு கண்டுக்க மாட்டார் ரஜினி சார். எந்த விஷயம் பாட்டு போட்டு ஓகே இல்லை அவ்வளோதான், அதோடு அதை பற்றி பேச மாட்டார். அதேமாதிரி சப்ஜெக்ட் கூட பேசுவோம், சீன் பேசுவோம், ஸ்பாட்டில் ஏதாவது சின்ன சேஞ்சு சொல்லுவார் வழி அதுக்கப்புறம் தலையிடவே மாட்டார். அவர் டைரக்டர் ஆர்டிஸ்ட் அவர். ஆமாம், க்ளீனாக இருக்கும், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது.
Sir Rajini sir Kamal sir உள்ள வித்தியாசம்னா என்ன சொல்லுது?
ரஜினி சார் கமல் சார் ரெண்டு பேருமே ரொம்ப சினிமா பற்றி ரொம்ப நாலேஜ் உள்ளவங்க. கதைகள் அவங்க தான் சொல்லுவாங்க. மேக்சிமம் எல்லா கதையும் அவங்க ரெண்டு பேரும் சொல்கிற கதைகள் தான், வெளில கதைகள்லாம் ஒன்றும் பெருசாக போகாது. அதில் Kamal sir vast knowledge. Rajini சாருக்கு இந்த ஃபாரின் படங்களை பற்றி அவனுக்கு தெரியாத வழியே அவர் த நம்ம லோக்கல் கதையை பற்றி நல்லா தெரியும், எப்படி ஒருத்தன் பிஹேவ் பண்ணுவான் இப்படி அதெல்லாம் ரொம்ப நல்லா சொல்லுவார். கமல் சார் வந்து துதி கோர் அவர். அவர்கிட்ட நீ ஒன்றும் பேசவே முடியாது. நம்ம சும்மா ஃபெலினின்னா அவரை பத்து ஃபெலினி சொல்லுவார், இந்த கதையெல்லாம் கூட வேணுவார், சைலண்ட்டாக இருந்துருவார். உனக்கு தெரியுமா அகிரா குரோசவா கட்சி படம்னா நம்மளே மிரட்டுவார் அவர். தெரியாது சார்.
ஆமாம் இல்லை, நீங்கள் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா அந்த இதெல்லாம் சொல்லிட்டு தானே போவீங்க.
ஆமாம், அவர்கிட்ட சார் சும்மா அந்த மாதிரி அவர்கிட்டையும் பேசுவேன் நான்.
பாண்டியராஜ் பாண்டியராஜ் சார்கிட்ட சொல்கிறது அப்போ.
பேசும்போது சார் அகிரா குரோசவா படம், அகிரா குரோசவா கடைசி படம் என்ன தெரியுமா உனக்கு?
ஆ
தெரியாது சார். தெரிஞ்சுக்க, ரேன் ஹண்ட்ரட் ஃபிலிம் யார் எடுத்தாங்க தெரியுமா? George Lucas, Star War director. இன்னொரு டைரக்டர் யார் தெரியுமா? ஸ்டீவன் ஸ்பீல்பெர்க், ஜாஸ் எடுத்த டைரக்டர். அந்த ரெண்டு பேரும் அவருடைய ஃபேனா, அகிரா குரோசவா ஃபேனா. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு படம் இல்லைன்னு இவங்க ரெண்டும் சேர்ந்து போய் படம் ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு டைரக்ஷன் சான்ஸ் கொடுத்தாங்க.
ஓ,
எப்படி இதெல்லாம் அவர் சொல்லி தான் நமக்கு தெரியும். அதனால்
இது இப்போ நீங்கள் சொல்லுதான் எங்களுக்கு தெரியும். அது குரோசாவுக்கு ஸ்டீவன் ஸ்பீல்பர்க்கும் இன்னொருத்தர் யார் சொன்னீங்க?
ஜார்ஜ் லூகாஸ் அவர் தான் அந்த இது ஸ்டார் வார்ஸ் படம் எடுத்தவர்.
ஜார்ஜ் லூகாஸ். ஓகே,
அவரும் இவர் ஸ்டீவன் ஸ்பீல்பெர்க் தெரியல உங்களுக்கு, ஜாஸ் படம் தான் அவர்.
ஆமாம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து போய் நீங்கள் ஹண்ட்ரட் ஃபிலிம் பண்ணணும்னு சொல்லி ரேன் ஒரு படம் கொடுத்தாங்க.
ஓ, இவங்க ரெண்டு பேரும் ப்ரொடியூஸ் பண்ணாங்க.
ஆர்ஏஎன் ரேன்.
ஏன்னா ஒரு தடவை ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் வந்து சொல்லியிருந்தாரு, ஸ்டார் வார்ஸ் வந்து ஏன் நீங்கள் டைரக்ட் பண்ணல அப்படின்னு கேட்டாங்க. ஜார்ஜ் லூகாஸ் டைரக்ட் பண்ண, நீங்கள் டைரக்ட் பண்ணல. அப்போ அவர் சொன்னார், எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து என்னை சொல்லி வளர்த்த கதையெல்லாம் என்னன்னா வானத்துல இருக்க நட்சத்திரம்லாம் நல்லது தான் செய்யும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள வாருங்கிறதை நான் வந்து எக்ஸ்பெக்டே பண்ணல, அதனால் அதை நான் டைரக்ட் பண்ணல, ப்ரொடியூஸ் மட்டும் பண்ணேன் அப்படின்னாரு.
Super super super.
சரியான மேட்டர். ஏன்னா இப்போ நீங்கள் சொன்னது இன்னும் சூப்பராக இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணி அக்கிரோ குரோசாவா டைரக்ட் பண்ணது. ஸோ குரோசா, உங்களுக்கு குரோசாவா படங்கள் பிடிக்கும்.
அக்கிரா குரோசாவா ஒரு பைத்தியம் எனக்கு. என்ன கிண்டல் பண்ணுறது அப்படி தான். ஆமாண்டா வந்துட்டான்டா அக்கிரா குரோசாவான்னு ஏதாவது சொல்லுவான் பாரு, அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவர் படங்கள்லாம் பைத்தியம் மாதிரி பார்ப்பேன் நான். அவ்வளோ பெரிய டைரக்டருங்க அவர். அவர் பண்ணாத படங்களே கிடையாது. இப்போ நீங்கள் வந்துக்கிற கதை எந்த கதை வேணால் எடுத்துக்கா, அவருடைய கதை ஒன்று இருக்கும் அதில் பேஸ். எந்த படம் எவ்வளோ லேட்டஸ்ட்டாக எடுத்தாலும் அவருடைய கதை அதில் பேஸ் இருக்கும்.
ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். நீங்கள் அந்த மாதிரி இப்போது கலெக்ஷன்ஸ் சார் நிறையா பார்க்கணுன்னா நீங்கள் சொல்லும்போது இந்த பாட்டெல்லாம் கலெக்ஷன் பண்ணி வைப்பீங்கல்ல, உங்களுக்கு அந்த மாதிரி பாட்டு இந்த மாதிரி படம்லாம் கலெக்ஷன்லாம் வச்சுருக்கீங்களா?
படமா படம் சொல்ல சிரிச்சிடுவாங்க வெளியில்.
ஏன்
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் படம் வச்சுருக்கேன் ஃபாரின் ஃபிலிம்ஸ் ஹார்ட் டிஸ்கில் எல்லாம்.
அதில் ஃபஸ்ட்டு ஆர்கேவே உங்கள்கிட்ட தான் ஆரம்பிக்கணும் போல இருக்கு.
ஆமாம் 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 எல்லாமே Fellini, Akira Kurosawa, French film, Czechoslovakia movie, என்ன மூவி ஒன்று, சைனீஸ், ரஷ்யன் எல்லாம். நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கா பாலான்னு, அவன் பேர் வேர்ல்டு ஃபிலிம் பாலா தான் நாங்கள் வச்சுருக்கோம். வேர்ல்டு ஃபிலிம் பற்றி எது சொன்னாலும் ஃபிங்கர் டிப்ஸாக சொல்லுவான்.
இப்போ இந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்குறதுக்கு எங்கே பார்ப்பீங்க?
சும்மா நம்ம டிவியில் தான் போட்டு பார்க்கணும், வேறு என்ன பண்ணுறது
இல்லை அது ஒரு ஆசை இருக்கும்ல, ஒரு ஹோம் தேட்டர் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி வச்சுட்டு.
அப்படிலாம். அது நம்ம இதில் பார்த்தாலே போதும். நமக்கு கதைகள் தானே தேவை, விஷயங்கள் தானே. அதெல்லாம் அற்புதமான திரைப்படங்கள் அந்த காலத்தில் இருக்குது. அந்த பாலான்ற சொன்னீங்கன்னு வச்சுங்க, உடனே டவுன்லோட் பண்ணி விட்டுருவாங்க. இது அதேமாதிரி ஒரு கதையை போய் சொன்னேன்னா, இந்த கதைனே நைன்டீன் தேர்ட்டி எயிட்டில் ஒருத்தர் பண்ணிட்டாரு, அது உடனே அந்த கதை உடனே அந்த கதையை சொல்லிவிடுவாங்க. அவங்ககிட்ட தப்பிக்கவே முடியாது அவன்கிட்ட. ஆனால் அவன் அசிஸ்டன்ட் டேரக்டர் தான், பெருசாக வாழ்க்கை வரல அவனுக்கு.
World film Bala.
World film Bala நான் வச்சுக்கிறது பேர். நாங்கள்லாம் எல்லாம் செல்வமணி சார் எல்லாருமே அவர்கிட்ட ஏதாவதுன்னா ஃபோன் பண்ணி பாலா அந்த மாதிரி ஒரு படம் வேணுமா, உடனே பத்து படம் கொடுப்பான், டவுன்லோட் பண்ணியே கொடுப்பான் கையில்.
ஓ, ஸோ இதெல்லாம் அவைலபிள்.
அவைல் பண்ணல. அவனெல்லாம் யாராவது பார்த்து யூஸ் பண்ணுங்க பாலாவை. எவ்வளோ டைரக்டர் எவ்வளோ டைரக்டர் இருக்காங்க.
இல்லை ஆனால் உங்களுக்கு உங்களுக்கு ஆமாம் ஆமாம் இல்லை கண்டிப்பாக. ஆனால் என்னென்னா உங்கள்கிட்ட இருந்து நான் இப்போ ரொம்ப பார்த்து ரசித்த ஒரு விஷயம் என்னென்னா, சினிமாவை ரசித்ததும் அதே சமயத்தில் அந்த சினிமா மட்டுமே வாழ்க்கையாக நினைக்கிறதும் ஒன்று இருக்குது.
ஆமாம்
அந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த படங்களை வந்து பொக்கிஷமாக வைக்கணும்னு சொல்கிறது, ஆர்கே பண்ணி நம்ம வச்சுக்கணும்னு சொல்கிறது, நம்முடைய கலாச்சாரம் வந்து சினிமா மூலியமாக தான் தெரியும். அடுத்த நூறு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எப்படி இருந்தாங்கங்கிறது படத்தை பார்த்தா தான் தெரியும்.
ஆமாம் அப்படி ஆமாம் இல்லையா? இப்போ பார்த்தா தான் அழகு ராஜான்னு பாருங்கள், மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ் மெட்ராஸ் இப்படின்னு தெரியுது இல்லை.
ஆ
அந்த பாட்டு எடுத்துனும் தெரியுது இல்லைன்னா தெரியாதில்லை. அந்த காலத்தில் சினிமா ரொம்ப முக்கியங்க வாழ்க்கையில்.
சிறப்பு,
வாழ்க்கையோட பின்னி பிணைஞ்ச சினிமா, அதை அவாய்ட் பண்ணக்கூடாது. அது நம்ம சரியான மரியாதை கொடுக்கணும் நம்மளை பொறுத்தவரைக்கும்.
Great sir. உண்மையிலே எனக்கு வந்து உங்கள்கிட்ட பேசினப்போ வந்து அப்படியே எதுவுமே எனக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னா ஜாலியாக இருந்தது. ஒரு கேள்வி பதிலுங்கிறது மாதிரி இல்லாமல் ரொம்ப ஜாலியாக இருந்தது. அதில் நீங்கள் சொன்ன இன்ஃபர்மேஷனாக இருக்கட்டும், ஒரு ஆர்டிஸ்டோட ஒரு ஆத்மார்த்த திருப்தி, ஒருத்தரை பற்றி சொல்லும்போது உள்ள திருப்தியாக இருக்கட்டும், அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எங்களுக்காக இந்த நேரத்தை ஒதுக்கி வந்து இவ்வளோ தூரம் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you, thank you.
தொடர்ந்து உங்களுடைய அந்த படங்கள் பொக்கிஷன் நீங்கள் சொல்கிறப்போ எனக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு கலெக்டிவாக, சரி நான் எப்பவுமே சொல்லுவேன், ஃபஸ்ட்டு நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்குறோம், அப்புறம் நம்ம வந்து டீச் பண்ணுறோம், அப்புறம் க்ரியேட் பண்ணுறோம், நாங்கள் லேர்ன் டீச் க்ரியேட் பண்ணுவாங்க. அது மாதிரி அடுத்து வர ஜென்ரேஷன் வந்து இப்போ வந்து சொல்கிறாங்க இது கதை இல்லை, இப்படிலாம் இல்லை, நாங்கள் ஃபிலிம் மேக்கிங்லாம் வேறன்னு. ஆனாலுமே இதெல்லாம் ஒரு பொக்கிஷம், இதுக்கு ஒரு தனியாக நீங்கள் ஒரு ஸ்கூல் அமைச்சு நிறைய பேருக்கு நீங்கள் டீச் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதுக்கான சந்தர்ப்பம் தான் நிச்சயமாக பண்ணுவேன் நான்.
டெஃபினட்டாக.
நிச்சயமாக பண்ணுவேன், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா அது வேஸ்ட்டாக தானே போகும், இல்லைன்னா மக்களுக்கு யூஸ் ஆகணும் இல்லை எதாக இருந்தாலும்.
ஆமாம், thank you sir, thank you so much, ரொம்ப நன்றி.
Thank you very much. Okay, thank you, thank you. <laughs>